பிரியத்துக்குரியவர்களே, ரோமர் பன்னிரெண்டு ஒன்பது, உங்கள் அன்பு மாயமற்றதாக இருப்பதாக. எவ்வளவு அருமையான ஒரு ஆலோசனையை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கு கூறுகின்றார். Praise Lord brother, praise Lord sister. Sister எப்படி இருக்கிறீங்க? பிரதர், உங்களை பார்த்தா கடவுளுடைய தூதனை பார்த்த மாதிரி இருக்கு தெரியுமா, எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா அப்படிம்பாங்க. போன உடனே கெட்டாது சொல்லி சிரிச்சு, அயோக்கிய பையன், ஊரை ஏமாத்துறவன், பணத்துக்காக ஊழியம் செய்கிற வந்துட்டான் பாருங்க, அயோக்கிய பையன் விளங்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லி உடனே ஏசுவாங்க. மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, மாணவ செல்வங்கள், சார் எப்படி இருக்கீங்க, குட் மார்னிங் சார்ம்பாங்க. போன உடனே டேய் கிறிஸ்டபர் வந்தான்டா, டேய் கோயில்ராயிடா வந்தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வானா வந்தான் போனான்னு சொல்லிட்டு மரியாதை இல்லாமல் ஏகத்தாளமாக பேசுவாங்க. முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று பேசுகிற எத்தனையோ பேர்களை காண்கிறோம். சார் அப்படின்னு சொல்கிறவங்க போனோம்னா கெட்ட வார்த்தை சொல்கிறாங்க, வாத்தியாருடைய பேரை சொல்லி, வாத்தியா வந்தான் போனான்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரியத்துக்குரிய உலகம் முழுவதும் இன்றைக்கு எல்லாம் மாயமாக இருக்கிறது, மாய்மாலமாக இருக்கிறது. நேரிலே ஒன்று வெளியே ஒன்று என்று சொல்லி இந்த உலகம் வாழ்கிறது. ஆனால் ஆண்டுடைய பிள்ளையாய் நாம் வருகிற பொழுது அப்படி நம்மளால் செய்யவே முடியாது. ஒருவர் நேரிலே வாழ்த்தி விட்டு வெளியே போய் உங்களை திட்டவே முடியாது, பல்ல கடிக்கவே முடியாது, ஒருத்தர் நாசமாக போகணும்னு நம்ம நினைக்கவே முடியாது, ஒருத்தர் குறித்து கேவலமாக இன்னொருத்தர் போய் பேசவே முடியாது, துர்ச்செய்தியை பரப்பவே முடியாது. ஆண்டவர் அப்படி உள்ளே இருப்பார், நடுக்கத்தை கொண்டு வருவார், பரிசுத்தத்தை கொண்டு வருவார், நாவு அடக்கத்தை நமக்கு தருவார், பிறரை உண்மையாய் கனம் பண்ணுகிற ஒரு உள்ளத்தை நமக்கு தருவார். யாரும் கெட்டு போக வேண்டும் எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில வரவே வராது. நாம் எப்பொழுது உண்மையானவர்களாக இருப்போம், ஒரு பொழுது மாய்மாலக்காரர்களாக இருக்கவே மாட்டோம்.